ஹாய், நான் மேகலா. கஷ்டம் நீங்க Poornami Tithi அன்று லலிதாம்பிகையே நினைத்து வீட்டோட நடுப்பகுதியில் இந்த தீபம் ஏற்றணும். வீட்டில் எப்போதுமே ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலோ பண கஷ்டம், மன கஷ்டம், துன்பம், துயரம், அழுகை குரல் அந்த மாதிரி எல்லாம் இருந்துகிட்டே இருந்ததுனாலோ வீட்டில் நான்கு திசைகளுமே இணையிற ஒரு பகுதி இருக்கும் இல்லையா? இப்போ வீட்டோட ஹாலுக்குள்ள வச்சு தீபம் ஏற்றலாம். பெட்ரூமாக இருந்தாலும் சரி, கிச்சனாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, கடைசியில் ஒரு இடத்துக்கு வந்து சேர்கிற இடம் ஹாலாக இருக்கும். அந்த ஹாலில் நடுப்பகுதியில் வச்சு இந்த தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றுனா வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள் எல்லாமே இது ஈர்த்துக்கும். வீட்டில் எதிர்மறை சக்திகள், கண் திருஷ்டி, செய்வினை கோளாறு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலுமே இந்த தீபம் வந்து ஈர்த்துக்கும். வீட்டில் எப்போதுமே ஒரு அழுகு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னாலே வீட்டில் ஏதோ எ எதிர்மறை சக்திகள் வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். அதற்கு Poornami Tithi அன்றைக்கு இந்த தீபத்தை லலிதாம்பிகை லலிதாம்பிகையை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கணும். அந்த பவுலில் கோபுரம் மாதிரி கல் உப்பை நிரப்பிக்கணும். அந்த கல் உப்பு கோபுரம் மாதிரி வந்து உச்சியில் எலுமிச்சம்பழம் வச்சு எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். வீட்டோட ஹாலில் நடுப்பகுதியில் வச்சு தான் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தால் வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள், துர்சக்திகள் எல்லாமே விலகும். தீபம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் காலையில் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். அந்த கல் உப்பை வந்து தண்ணியில் போட்டு கரைச்சிடலாம். இந்த வழிபாடை தொடர்ந்து ஒவ்வொரு Poornami Tithi அன்றைக்கும் செய்கிறது ரொம்ப நல்லது. Thank you.